அனைவருக்கும் வணக்கம். வயது முதிர்ந்தவர்களும் சர்க்கரை பாதிப்பு உள்ளவர்களும் உணவுக்கு செல்ல வேண்டிய நேரம். அதனால் மிகச் சுருக்கமாகத்தான் என்னுடைய உரையை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஐயா இ க சண்முகம் அவர்கள் நேற்றைக்கு மறைந்தார், ஓராண்டுக்கு முன்னால். இன்னும் ஒரு வாரத்திற்கு பின்னால் அவருடைய பிறந்த நாள். அவருடைய பிறப்பும் இறப்பும் ஒரே மாதத்திலேயே, டிசம்பர் மாதத்திலேயே அமைந்துள்ளது. ஒருவேளை அவர் இருந்திருந்தால் இவ்வளவு பேர் வந்திருப்பதைக் கண்டு அவர் மிக மகிழ்ந்திருப்பார். இந்த மேடை என்பதை பார்க்கின்ற பொழுதும் இந்த அரங்கத்தை கொள்கை உறவுகளும் குடும்ப உறவுகளும் கூடியிருந்து அவருடைய நினைவுகளை எல்லாம் நினைவு கூர்ந்து கொண்டிருப்பதும் அவருக்கு மிக பெரும் மனநிறைவை கொடுத்திருக்கும், மகிழ்ச்சியை கூட கொடுத்திருக்கும். அப்படி ஒரு வாய்ப்பை அவருடைய மகன் முனைவர் ஈசா திருநாவுக்கரசு அவர்களும் அவருடைய மருமகள் வசந்தி அவர்களும் அவருடைய மகள் ருக்குமணி நடராஜன் அவர்களும் அவருடைய மனைவி பிடித்த பெயர் ஐயா பெரியார் அவருடைய மனைவியும் நாகம்மாள் தான், ஐயா இ க சண்முகம் அவர்களுடைய மனைவிக்கும் அதே பெயர்தான். எல்லோருமே இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். மறைந்து போய்விட்டால் வருஷாந்திரம் என்றும் திவசம் என்றும் அதற்கென்று செல்ல வேண்டிய இடம் வசதிக்கு ஏற்ப சூலூருக்கும் செல்லலாம், மயிலாற்று கரையில் இருக்கிறது, பேரூருக்கும் செல்லலாம், வசதி மிகுந்து விட்டால் பவானிக்கும் செல்லலாம். வயது வசதி கூட கூட செல்லுகின்ற இடங்களே கூடும். அங்கே அவர்களுக்கு அதே இலையை போட்டு அதற்கான தொகையை வாங்கி கொள்வார். நம்முடைய இன்ப துன்பத்திலே நம்முடைய பொதுச் செயலாளர் சொன்னது போல துக்கம் விசாரிக்க கூட வராத ஒருவரிடத்திலே போய் சென்றுதான் அவருக்கு பிடித்த பச்சரிசியும் அவருக்கு பிடித்த காய்கறிகளையும் பச்சையாக கொடுத்து இவர்களுக்காக வருஷாந்திரம் செய்யுங்கள், திவசம் செய்யுங்கள் என்றெல்லாம் சொல்லுகின்ற ஒரு நிலைமையெல்லாம் உண்டு. அப்படி இல்லாமல் அவருடைய பேர குழந்தைகள் திவ்யா என்ற கோமதி கார்த்திகேயனும் அவருடைய பேரன் திலீபனும் பெயர்த்தி யாழினியும் அவருடைய படத்தை திறந்து வைத்திருக்கிறார்கள். இதுதான் உண்மையான நினைவேந்தல். வழி வழியாய் உங்களுடைய நினைவை போற்றுவோம். உங்கள் வாரிசு நாங்கள், குடும்பத்தின் வாரிசு மட்டுமல்ல கொள்கைக்கும் வாரிசும் நாங்கள் என்பதை சொல்வது போலத்தான் இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே அவருடைய இன்ப துன்பத்திலே பங்கேற்றவர்களெல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம். அவருடைய படத்தை திறந்து வைத்திருக்கிறோம். இந்த அரங்கத்தை பாருங்கள். அவருடைய தம்பி, அன்பு தம்பி இருவர் மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். பேரூராட்சியின் உறுப்பினராக, தாய் தமிழ் பள்ளியை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நிறுவியவராக, ஏ பி சிவராசு அவர்களுடைய நினைவை இன்றைக்கும் போற்றுபவராக இருக்கின்ற ஏ கு சந்திரசேகர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியின் தலைவராக இருக்கின்றார்.
நாற்காலியிலே அமர்கின்ற பொழுது கூட இன்னொரு முதுகுப்பட்டையை வைத்துக்கொண்டு முதுகு வலியை பொறுக்க முடியாமல் மூன்று மாத காலம் வீட்டிலேயே ஓய்வெடுத்து கொண்டிருந்த ஒருவர் எழுபத்தைந்து வயது பவள விழாவை இரண்டு நாட்களுக்கு முன்னாலே கண்டிருக்கின்றவர், தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்றவர், ஏழாண்டுக்கு மேல் சிறையில் இருந்தவர். தன்னுடைய தாய் இறந்திருக்கின்ற வீடு சுவருக்கு பின்னால், அந்த சுவருக்கு முன்னால் இருக்கின்ற சிறைக்குள்ளேயே தன்னுடைய தாயார் மறைந்த பொழுது இருந்தவர். அப்படிப்பட்ட போராளி, போர்க்குணமிக்கவர், பிரபாகரனால் அழைக்கப்பட்டு ஈழத்துக்கே சென்று வந்தவர். எழுபத்தைந்து வயதை கண்டிருக்கிறார், பவள விழாவை கண்டிருக்கிறார். நம்முடைய பொதுச் செயலாளர் கோவைக்கு ராமகிருஷ்ணன் அவர்கள். அவர் வந்திருப்பது இத்தனை நாற்காலிக்கு பின்னாலேயே ஒரு இருக்கையை போட்டு அப்படித்தான் அமர்ந்திருக்கிறார். அவரையெல்லாம் அதிக நேரம் உட்கார விடக்கூடாது. உலகம் வியக்கின்ற மாபெரும் வீரன் பிரபாகரன், அவர் இறை நம்பிக்கை உள்ளவர். நமக்கு அதெல்லாம் ஒன்று சிக்கலே கிடையாது. வடமொழி இல்லாமல் புரோகிதம் இல்லாமல் வாழ்கின்ற வாழ்க்கை சுயமரியாதை வாழ்க்கை, அவ்வளவுதான். நீ எந்த சாமிக்கு வேண்டாலும் போட்டுக்கொள்ளுங்க அப்படி. ஆனால் பிரபாகரனுக்கு அந்த நம்பிக்கை உண்டு. அவர் மொட்டை அடித்து கொண்டே வந்திருந்தார். மொட்டை அடித்து வந்த அந்த மாபெரும் வீரன் பிரபாகரனுடைய தலையிலே மத்தளம் வாசித்தவர் நம்முடைய அமைப்பு செயலாளர் வீர ஆறுசாமி அவர்கள். அவ்வளவு உரிமை எடுத்துக்கொண்டவர். பிரபாகரன் தலையை இவருடைய கையிலே தான். அப்படியெல்லாம் இவர்களெல்லாம் சொல்லி சொல்லிக் கொண்டதே இல்லை. எப்படி இருந்தேன், எப்படி வாழ்ந்தேன், எவ்வளவு நெருக்கமாக இருந்தேன் என்று சொல்லிக்கொள்ளாத அதுதான் உண்மையான சுயமரியாதை, அதுதான் உண்மையான வீரம். இந்த கொள்கை குடும்பம் என்று சொல்வதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்ற ஆப்பா சிவா அவர்கள் சாதி கடந்து எல்லாவற்றையும் கடந்து தன்னுடைய கொள்கைக்கு அடையாளமான பெயர் தாங்கிய ஒருவர் வர வேண்டும் என்று பெரியார் செல்வியை மணந்தவர், நறுமுகையை மகளாக பெற்றவர். எல்லாம் மின்வாரியத்தை பற்றி பேசினார்களே, அந்த மின்வாரியத்திலே பொறியாளராக இருக்கின்ற சோனா பன்னீர்செல்வம் அவர்கள் மின்வாரியத்திலே பணியாற்றுகின்ற ஒரு சுயமரியாதை இயக்க குடும்பம்தான் எனக்கு உறவாக வர வேண்டும் என்று விரும்பி இங்கே தென்மொழியை மனைவியாக பெற்றார். புகழ், குரல் என்ற ரெண்டு மகன்களை பெற்றிருக்கிறார் நல்ல நிலையில். இப்படி எல்லாருமே ஒரு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கைக்குரியவர்கள். திவசம் கொண்டாடாமல், சிரார்த்தம் கொண்டு விடாமல், வருஷாந்திரம் கொண்டாட கொண்டாடாமல் அவருடைய நினைவை போற்றுகின்றோம். இதை பார்த்த பொழுது இப்படி நாம் கொண்டாட வேண்டும் என்ற எண்ணம் வர வேண்டும். புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறார்கள், அடைப்பு என்கிறார்கள். இறந்து போன பிறகு அவர் இறந்த நேரம் நல்ல நேரமா என்கிறார்கள். அதுவே இறப்பு, அதில் போய் நல்ல நேரமா என்று பார்க்கிறவர்கள்லாம் இருக்கிறாங்க. மூணு மாதம் உள்ளே போகக்கூடாது, ரெண்டு வாரம் போயிடக்கூடாது, ஒரு மாதம் உள்ளேயே போயிடாதீங்கன்னு வீட்டை மாட்டுக்கிறவர்களெல்லாம் உண்டு.
இப்படியெல்லாம் புது புது நம்பிக்கைகளை ஏற்படுத்துகின்ற சூழலிலே தான் சரியான கருத்துக்களை சொல்வதற்கு இது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் பங்கு உருவாக்குகிறோம். சரியானவை எவை என்பதை நாம் சமூகத்திற்கு எடுத்துச் சொல்வதற்காக, நாம் எல்லாம் சேர்ந்து சிந்திப்பதற்காக இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை ஏற்படுத்தி கொள்கிறோம். எங்கள் அப்பா இறந்தார். எங்கள் அப்பா இறந்த பொழுது நான் அவருக்கு எதையுமே செய்யவில்லை, குளிப்பாட்ட கூட இல்லை. இறந்து போனது இயற்கை. இறந்து போன உடனே சூலூர் சுடுகாட்டு கொண்டு போய்விட்டோம். அங்கே அவருடைய நினைவை போற்றுகின்ற வகையிலே பல பேர் உரையாற்றினார்கள். பிறகு ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சி வைத்தோம். அதை பார்த்த உடனே இந்த கொள்கைகளில் எந்த ஒரு ஈடுபாடும் பற்றும் இல்லாத ஒரு ஆசிரியரும் ஆசிரியருடைய கணவர் அவர் ஆலை தொழிலாளி ரெண்டு பேருமே, நாங்கள் நாளைக்கு இறந்து விட்டால், எதிர்காலத்தில் இறந்து விட்டால் எங்களுக்கு இப்படி எந்த சடங்கும் இல்லாமல் செய்யுங்கள் என்று சொன்னால், அவர்களுடைய மகன்தான் சுயிலா சுந்தரபாண்டியன் இங்கே வந்திருக்கிறார். அவருடைய தாயாரும் தந்தையாரும் இருவரும் எங்களுக்கு இது போலவே செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அதுபோல் என்னுடைய பெரிய மாமனார், இதே இருகூரில் இருக்கின்ற ஒவ்வொரு மரமும் அவருடைய பெயரை பேசும். வெறும் வறட்சியாக இருந்த இருகூர் அரசு பள்ளியை மரங்கள் நிரம்பிய ஒரு பள்ளியாக மாற்றிய முன்னாள் தலைமை ஆசிரியர் எஸ்பி கிருஷ்ணசாமி என்னுடைய பெரிய மாமனார். அவர் என்னுடைய அப்பா இறந்த அந்த நிகழ்ச்சியை பார்த்த உடனே அவருக்கு இறை நம்பிக்கை உண்டு. அவர் சரியான முருக பக்தர். எல்லா அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய இடங்களுக்கும் நேரிலே சென்று போய் வந்தவர், வடநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தவர், அவ்வளோ பக்தர் அவர். அவர் சொல்லுகிறார், அந்த நிகழ்ச்சியை என்னுடைய வீட்டில் பார்த்த உடனே எந்த இருகூரை சேர்ந்த புலவர் ஈகா விக்னேஸ்வரன், அவரை பக்கத்து கூட விக்னேஸ்வரன் எனக்கும் நாளைக்கு இறப்பு ஆகிவிட்டால் இதே மாதிரி செய்யணும், என் மருமகன் ஏதோ சாமியெல்லாம் இல்லைன்னு சொல்கிறார் அப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் எல்லாம் அறிவியலுக்கு பொருத்தமாக இருக்குது, இதே மாதிரி எனக்கு செஞ்சிருங்க, என்ன ஒன்றே ஒன்று ஒரு குத்து விளக்கு மட்டும் வச்சுருங்க என்று வாயால் சொன்னது மட்டுமல்ல, அதை நாட்குறிப்பிலும் எழுதி வைத்து விட்டார். அதை சரியாக பற்றி கொண்டு தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய கோவை மாவட்ட தலைவராக இருக்கின்ற நம்முடைய குமரவேல் அவர்கள், அவர் இறந்து போன உடனே எப்படி சொன்னாரோ அதே போலத்தான் இவருக்கு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்த உடனே அவர்களும் ஒப்புக்கொண்டார்கள். ஏன்னா வாயால் சொன்னால் கூட மாற்றிவிடக்கூடும் என்பதற்காக, ஆமாம் ஆமாம் அப்பா நாட்குறிப்பிலே டைரியிலே எழுதி தான் வச்சிருக்கிறாரு, அதே போல் செஞ்சிருவோம் என்று அவர்களும் சொல்ல சரியாக நிறைவேற்றினார் குமரவேல் அவர்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்த பிறகு அப்படித்தான் வர வேண்டும். அவர்களுடைய பெருமையை பேசுவோம். சிவராசு எங்கே? தமிழீழ இல்லம் என்று வீட்டுக்கு பெயர் வைத்த ஆசிரியர் வேலுச்சாமி எங்கே? தீவிரமான கொள்கையாளன் என்பதற்கு பெயரிலேயே வைத்துக் கொண்ட தீவிரம் எங்கே? ஐயா இ.க. சண்முகம் போன்றவர்களையெல்லாம் உருவாக்கிய இருகூர் ஆறுமுகம் எங்கே? மிதிவண்டி நிலைய ஆறுமுகம் எங்கே? இந்த இருகூருக்கு உரியவர்தான் இந்தியாவினுடைய முதல் நிதியமைச்சர் என்ற செய்தி இருகூருக்கு தெரியுமா?
இந்தியாவினுடைய முதல் நிதியமைச்சர் ஆர் கே சண்முகம் செட்டியார், ராக்கா சண்முகம் செட்டியார். விடுதலை இதழ் வெளிவர வேண்டும் என்பதற்காக மாதம் நூறு ரூபாய், அந்த காலத்தில் ஒரு பவுன் பத்து ரூபா வித்த காலத்தில் மாதம் நூறு ரூபாய் கொடுத்தவர். கொச்சி சமஸ்தானத்தினுடைய திவான். அவங்க அப்பா கந்தசாமி செட்டியார் இருந்தது இந்த இருகூர். வாழ்வதற்கு வழி இல்லாமல் வறுமையின் காரணமாக அவர்கள் போய் இருந்தது கோவையில். எங்கே போகிறோம் என்பது கூட தெரியாமல் கோணியம்மன் கோயிலில் இருக்கிற பொழுதுதான் அங்கிருந்து உருண்டு வந்த ஒரு நாணயத்தை மட்டும் பற்றி கொண்டு அதன் மூலம் சின்ன சின்ன வகையிலே தன்னுடைய வாழ்வை மேம்படுத்தி அந்த கந்தசாமி செட்டியாருடைய மகன்தான் ராக்கா ஆர் கே சண்முகம் செட்டியார். இந்த இருகூருக்குரியவர். அவருடைய வரலாறு பேசும். இந்த அழைப்புதலை பார்க்கின்ற பொழுது, இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற பொழுது அன்றைக்கு மின்வாரியம் எப்படி இருந்தது என்பதை உருக்கமாக சொன்னார் நம்முடைய ஐயா சக்திவேல் அவர்கள். சிவராசினுடைய நினைவாக சிவராசு தோழமை வட்டத்தையே உருவாக்கி வைத்திருக்கிறார் நம்முடைய ஈகா சண்முகம் அவர்கள். அவரும் சண்முகம்தான், அதே முன்னெழுத்து ஈகா சண்முகம்தான். அதுபோல் இங்கே இருக்கிற முன்னாள் மாணவர் சங்கத்தை உருவாக்கி இருக்கிற நம்முடைய பேராசிரியர் விஸ்வநாதன் அவர்கள் வெளிநாட்டிலே பாப்புவா நியூகினி அதிலே மேற்கு பசிபிக் பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக இருக்கின்ற ஒரு காலத்திலே மகாராஜா கல்லூரியிலே நம்முடைய ஈசா திருநாவுக்கரசு, முனைவர் ஈசா திருநாவுக்கரசு அவர்களோடு பணியாற்றிய சே முருகேசன் எவ்வளவு காலம் இன்றைக்கு தான் பார்க்கிறோம். அதுபோல் அவரோடு அங்கே பணியாற்றி இப்பொழுது சிக்கண்ணா கல்லூரியினுடைய பேராசிரியராக இருக்கிற சங்கர், நீங்கள் இந்த ஊரிலே கல்வி மேம்பாட்டுக் கழகம் வைத்திருக்கிற ஆறுமுகம் அவர்கள், முன்னாள் மாணவர் சங்கத்திற்குரியவர்கள், சிவராசனுடைய நிலவை போற்றுகின்றவர்கள், இவர்கள் சேர்ந்தாவது இந்த சூலூரினுடைய பெ இந்த இருகூரினுடைய பெருமையை எழுத்து வடிவிலே கொடுங்கள். ஏகா சண்முக அவர்கள் ரெண்டு ரூபா கூட இல்லை, ஒரு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு, அதுதான் ஊதியம், ஒரு நாள் ஊதியம். ரெண்டு தோளிலையுமே தூக்க முடியாத சுமையாக அந்த மின் கம்பங்கள், அவற்றை தூக்கி சென்று தன்னுடைய குடும்பத்தையே தூக்கி நிறுத்தி இருக்கிறார். இன்றைக்கு எந்த எவ்வளவு உயரத்திற்கு படிப்பே வராது என்று சொல்லப்பட்ட ஈசா திருநாவுக்கரசு இன்றைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தின் அலுவலர், முனைவர் திருநாவுக்கரசு அவர். அவருடைய மகள் ருக்குமணி, அவருடைய மகள் திவ்யா கோமதி இப்பொழுது மென்பொருள் துறையிலே பொறியாளர். பேத்தியினுடைய கணவர் கார்த்திகேயன், எல்லாரும் உயர்நிலையிலே இருக்கிறார்கள். நாமெல்லாம் கனிகளை சுவைத்துக் கொண்டிருக்கிறோம். கனிகளை பாருங்கள், கனிகள் கொடுத்த கிளைகளை பாருங்கள், கிளைகளை தாங்கும் மரங்களை பாருங்கள், மரத்தை தாங்கி இருக்கும் வேர்களை பாருங்கள், வேரை சுமந்திருக்கும் இந்த இருகூர் மண்ணை பாருங்கள்.
இந்த வேர்களை நினைப்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட நினைவேந்தல் நிகழ்ச்சி இப்படித்தான் நடத்த வேண்டும். அவர்களுக்குத்தான் உண்மையிலேயே சொர்க்கம் கிடைக்கும் என்றெல்லாம் சொன்னவர்கள் உண்டு, சொல்பவர்கள் உண்டு. அவர்களுடைய பெருமைகளை சொல்லுங்கள். எப்பேற்பட்ட ஊரிலே பிறந்திருக்கிறோம் என்ற அந்த ஒரு பெருமிதம் வேண்டும். திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிடர் கழகம் என்றவையெல்லாம் உருவானதனாலே தான் எப்படிப்பட்ட நிலைமையை அடைந்திருக்கிறோம் என்று ஐயா சக்திவேல் அவர்களும் மற்ற பெருமக்களும் சொன்னார்கள். திராவிடர் கழகம் உருவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில். அதற்கு முன்னாலேயே திராவிடர் கழகம் என்ற பெயரிலே அமைப்பு இருந்தது இந்த இருகூரில். திராவிட முன்னேற்றக் கழகம் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில். அதை கூட நன்றாக சொன்னார் ஆப்பா சிவா அவர்களும் சொன்னார் பன்னீர்செல்வம் அவர்களும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்திலேயே முப்பதிலேயே திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, திராவிட முன்னேற்ற சங்கம் இருந்தது இந்த இருகூரில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, திராவிட முன்னேற்ற சங்கம் இருகூரிலே நடத்திய நிகழ்ச்சியிலே முதலாண்டு விழாவிலே பங்கேற்றவர் தந்தை பெரியார் இந்த இருகூரில். அதே அமைப்பினுடைய மாநாடு நடந்த பொழுது மாநாட்டின் திறப்பாளராக வந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தந்தை பெரியார். அவருடைய பெயரிலே வந்திருக்கிற நூல் மதமும் கடவுளும் பேசப்பட்டது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதிலே இருகூரிலே பெரியார் பேசிய அந்த பேச்சு தான் மதமும் கடவுளும். இன்றைக்கு அது புத்தகமாக இருக்கிறது. இந்த நூல் வெளிவருவதற்கு காரணம் இருகூரிலே பெரியார் பேசிய பேச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில். பெருமிதம் கொள்ள வேண்டும். இருகு என்ற ஒரு சோளம், ஒரு புது வகையான சோளம், அது இங்கே விளைந்த காரணத்தினாலே தான் இதற்கு பெயர் இருகூர். அதற்கு விதவிதமானதெல்லாம் சொல்வார்கள். அரசு அசுரை இருந்தால் அதெல்லாம் வேற கதை. அதுபோல் நாங்கள் இருக்கிற சூலூரில் இருந்தது சூரல் என்ற ஒரு பிரம்பு. நொய்யலாற்றங்கரையில் இன்றைக்கும் இருக்கிறது அந்த சூரல் என்ற பிரம்பு இன்றைக்கும் இருக்கிறது. இன்றைக்கு மலையாளத்தில் சொல்லுவான், பெரம்பாலையும் அடிச்சிடுவேன் சூரல் சவட்டிம்பா. அந்த சூரல் என்ற பிரம்பு மிகுதியாக இருந்ததுனாலே அதற்கு பெயர் சூரலூர். அதுதான் சூலூர். இங்கே ஆப்பா சிவா இருக்கிறார். அரச மரம் மிகுந்திருந்ததுனாலே அந்த ஊருக்கு பெயர் அரசூர். ஆர்மரம் மிகுந்திருந்ததுனாலே ஆர் என்றால் ஆத்தி, அதுதான் சோழருடைய சின்னம். அத்தி அல்ல, ஆத்தி. ஆத்திக்கு இன்னொரு பெயர் ஆர். அந்த ஆர் மிகுந்திருந்ததுனாலே அந்த ஊருக்கு பெயர் ஆரூர். அதுதான் இன்றைக்கு இருக்கிற திரு அடையாள போட்டோம் திருவாரூர். ஆர் மரம் மிகுந்திருந்த காடு ஆற்காடு, இடைநேரம் தான் போடணும். எல்லாம் இப்படி இயற்கையோடு உருவானவை. அப்படி இருந்த இந்த வரலாற்றை எல்லாம் நினைவுபடுத்துகின்ற வகையிலே தான் இந்த இருகூர் என்பதற்கும் ஒரு பெரிய வரலாறு உண்டு. அவற்றையெல்லாம் சோழன் பூர்வ பட்டயம் என்ற ஒரு சுவடி, காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலிலே சுரங்கத்தில் இருந்த ஒரு சுவடி, அந்த சுவடியிலே தான் சோழன் ஆதித்த சோழன் அவன்தான் வந்த பொழுது இங்கெல்லாம் நாடோடிகளாக ஆடு மாடுகளை மேய்ப்பவர்களாக இருந்த நம்மையெல்லாம் சரியான வேளாண்மைக்கு பயிற்சி கொடுத்து உருவாக்கியவன் ஆதித்த சோழன் என்ற செய்திகள் எல்லாம் அதில் தான் தெரியும். அதிலே தான் பொங்கலூர், பொங்கலூருக்கு பிறகு பல்லடம், பல்லோடமான அதிராசராச நல்லூர், அதுதான் அதற்கு பெயர். அதை விட்டால் சூலூர், சூலூர் பேர் அல்ல, சூரலூர் தான். சூரலூராகிய சுந்தரபாண்டிய நல்லூர். அதை விட்டால் இருகூர், இருகூரை விட்டால் சிங்கனூர், அதான் இப்போ சிங்காநல்லூர். அதை விட்டால் வெள்ளலூர், அதை விட்டால் பேரூர். இவைதான் அன்றைய ஊர்கள், கோவை அல்ல. இந்த ஊரில் இருந்து இப்படிப்பட்ட இயக்க உணர்வுகளை உருவாக்கிய மிதிவண்டி நிலையம் வைத்திருந்த இருகூர் ஆறுமுகம் அவர்களுடைய பெருமையை சொல்லுங்கள். அவராலே உருவாக்கப்பட்ட ஐயா ஈகா சண்முகம் போன்ற பெருமக்கள் நினைவுகளை சொல்லுங்கள். சிவராசை பேசுங்கள், வேலுச்சாமியை பேசுங்கள், தீவிரத்தை பேசுங்கள். யாரெல்லாம் பாடுபட்டார்களோ அவர்களுடைய பெருமையை எழுத்தாக்கி கொடுங்கள். இங்கே இருக்கிற அமைப்பைச் சேர்ந்தவர்கள் ரெண்டு பேர் விரும்பினார்கள், ஒருவரை ஒருவர் விரும்பினார்கள். ரெண்டு பேருக்கும் திருமணம் முடித்துக்கொள்ள முடிவாகிவிட்டது. முடிவான பிறகு மாப்பிள்ளை வீட்டிலே ஒரு வேடிக்கையாக ரெண்டு பேருக்கும் ஜோசிய பொருத்தம் பார்த்து விடுவோம் என்று ஜோசிய பா பொருத்தம் பார்க்க போனார்கள். ஜோசியக்காரன் பார்த்துக்கிட்டு சொன்னான், ஐயோ அந்த பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம், பண்ணிடாதீங்க, பண்ண அவங்க பையனோட உயிருக்கு ஆபத்து, நிறுத்திருங்க என்று விட்டார்கள். எல்லாம் ஏற்பாடு பண்ண நிலையிலே அதற்கு முன்னால் பார்க்கவில்லை, பின்னால் பார்த்ததனால் நிறுத்தி விடுங்க என்றார். உடனே வீட்டில் வேண்டாம் தம்பி, அந்த பொண்ணு நீ எவ்வளோ தான் விரும்பி இருந்தாலும் அந்த பொண்ணு வேண்டாம் உனக்கு, வேறு பொண்ணு பார்த்துக்குவோம், செவ்வாய் தோஷமா உன் உயிருக்கு ஆபத்து, செவ்வாய் தோஷம் வந்தால் யாரோட உயிர் போகும், என் உயிர் தானே போகும். அந்த மணமகன் சொல்லுகிறார், மாப்பிள்ளை சொல்லுகிறார், என் உயிர் தானே போகும், என் மனைவிக்காக என் உயிர் போனால் எனக்கு மகிழ்ச்சி தான், அவள் தான் மனைவி, அவள் தான் மணப்பெண், நடக்கட்டும் திருமணம். நடந்து விட்டது திருமணம். அந்த இருவருடைய மகன்தான் இன்றைக்கு ஆயிரம் விளக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் நா எழிலன். அன்றைக்கு மட்டும் செவ்வாய் தோஷத்தை நம்பியிருந்தால் அவருக்கு அந்த மனைவி கிடைத்திருக்க மாட்டார், இன்றைக்கு மருத்துவர் எழிலனும் கிடைத்திருக்க மாட்டார். அப்படி ஈ க சண்முகம் அவர்கள் தன்னுடைய மகன் படிக்க மாட்டான் என்று சொல்வதை நம்பியிருந்தால் அவர் இங்கே கூட்டத்தோடு கூட்டமாக இருகூரில் ஏதோ ஒரு வேலை செய்து கொண்டிருப்பார். அண்ணா பல்கலைக்கழக அலுவலராகி இருக்க மாட்டார். அவர்தான் பேராசிரியர் நாகநாதன், எழிலனுடைய அப்பா நாகநாதன் அவர்கள்தான் செவ்வாய் தோஷம் வந்தால் நான் தானே இறப்பேன், கட்டுங்கள், இவள்தான் மனைவி, இவள்தான் என்னுடைய எதிர்கால மனைவி, நானே தாலி கட்டுகிறேன். கட்டினார். அவர் தாலி கட்டலை, அவர்கள் சொல்லுகிற முறைப்படி மனைவியாக்கி கொண்டார். எழிலன் பிறந்தார். அவருடைய மாமனார் பெயர் ஜமதக்கினி. காரல் மார்க்ஸ் எழுதின கேபிட்டல் மூலதனம் என்பதையும் மொழிபெயர்த்து கொடுத்தவர் அந்த ஜமதக்கினி. ஜமதக்கினி அவர்கள் இறக்கிற நிலை, வயது முதிர்ந்த நிலை, வயோதிக நிலை தான், முதிர்ந்த நிலையிலே உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற கட்டம். அப்பொழுது அவருடைய மகள், எழிலனுடைய அம்மா, நாகநாதனுடைய மனைவி அழுகிறார். அப்பா எங்களை விட்டு போறீங்களப்பா, என்று அழுகிற பொழுது ஜமதக்கினி சொன்னார், ஏன் அழுகிற? எனக்கு இறப்பு கிடையாது, நான் உன் மூலம் வாழ்வேன், உன் குழந்தைகள் மூலம் வாழ்வேன், பேர குழந்தைகள் மூலம் வாழ்வேன், மரபணு வாழ வைக்கும் என்றார். அப்படித்தான் ஈகா சண்முக அவர்கள் திருநாவுக்கரசு மூலம் வாழ்வார், ருக்குமணி மூலம் வாழ்வார், திவ்யா மூலம் வாழ்வார், யாழினி மூலம் வாழ்வார், திலீபர் மூலம் வாழ்வார். அவர் புகழ் வாழ்க.